நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாம் பல்வேறு திருமுறைகளை பயின்று வருகிறோம். சைவ சித்தாந்தம் என்றெல்லாம் நிறைய தோத்திர நூல்களும் சாத்திர நூல்களும் இருந்து நம்மை ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு மனிதனாக உருவாக்குவதற்கு பயன்படுகின்றன. இதிலே தோத்திர நூல்கள் என்பவை நாம் புறத்தில் இருக்கின்ற இறை திருமேனிகளை வழிபட்டு அவற்றின்பால் அன்பு காட்டி அதன் மூலமாக நமக்குள் இருக்கும் இறைவனை அடையாளம் காண இறைவன் நமக்கு அருளாளர்கள் மூலம் அருளியவை தோத்திரங்கள். சாத்திரங்கள் சித்தாந்த சாத்திரம் என்று அவற்றுக்கு சாத்திரங்கள் வேறு, சித்தாந்த சாத்திரம் வேறு. சாத்திரம் என்பது உலக சமாச்சாரமான வாழ்வியல் கணக்குகள். சித்தாந்தம் என்பது நாம் ஒவ்வொருவரும் இந்த உடல், ஏன் இந்த உடல் கிடைத்தது, இந்த உடல் பெற்றதால் என்ன பயன், இந்த உடல் நாமா அல்லது இந்த உடலுக்குள் இயங்குகின்ற உயிர் நாமா, அல்லது உயிர் என்பது என்ன, ஆன்மா என்பது என்ன, இந்த உடலிலே எத்தனையோ ரகசியங்கள் மறைந்திருக்கின்றன, இப்படியெல்லாம் நிறைய உள் சார்ந்த, அதாவது இந்த உடலுக்கு உள்ளிருக்கும் பொருள்களை பற்றி நமக்கு மிக தெளிவாக உணர்த்தக்கூடியவை சித்தாந்த சாத்திரங்கள். சித்தம் என்பது நம் உடலின் உள்ளே இருக்கிறது. சித்தம் எங்கே இருக்கிறது? நம் உடலின் உள்ளே இருக்கிறது. உடலிலே மனம், வாக்கு, காயம் என்பார்கள். மனம், வாக்கு பிறப்பதற்கு காரணமான எண்ணங்கள், எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய உடல். ஆக உடல், எண்ணம், மனம், மனதிற்குள் சித்தம் என்பது என்று ஒன்று உண்டு. அந்த சித்தம் தெளியும் பொழுது நாம் சிவமாம் தன்மை எல்லா உயிரிடத்தும் அன்பு காட்டக்கூடிய தன்மையை பெற்று விடுவோம். சித்தம் தெளிந்து சிவமானார் என்று பேசுவார் தாயுமான சுவாமிகள். அவ்வழியிலே இந்த உடல், இந்த உடலில் காது, மூக்கு எல்லாம் இருக்கு. அதுபோல செவியுறுப்பு, செவிப்புலன் என்றெல்லாம் சித்தாந்தத்திலே சித்தாந்தம் கற்றவர்கள் படித்திருப்போம். ஆக இந்த அகக்கருவி, புறக்கருவி என்று இந்த உயிருக்கு இரண்டு கருவிகள் உண்டு. அந்த கருவிகள் எவை எவை, அவற்றின் மூலம் எவ்வாறு நாம் இறைவனை உணர முடியும், நமக்குள் இருக்கும் இறைவனை அடைய முடியும். இப்பொழுது சிதம்பரம் செல்ல வேண்டுமானால் பேருந்தில் ஏறி சென்று விடலாம், சிற்றுந்து ஏதோ ஒரு உந்தில் ஏறி சென்று விடலாம், நடந்தும் சென்று விடலாம். அதுபோல நமக்கு உள்ளிருக்கும் இறைவனை காண நாம் உட்புறமாக, அதாவது அகத்தில் பயணிப்பதே இறைவனை மாசற்ற ஜோதியாகவும் இதயமாகிய சிற்றம்பலத்திலே நடம் ஆடுகின்ற இறைவனை தரிசிப்பதற்கான வழி. இதை நால்வர் பெருமக்கள் திருமுறைகளிலே தெளிவாக கூறியுள்ளார்கள். அப்படி அந்த சிறப்பினை நமக்கு விளக்கக்கூடியது சித்தாந்த சாத்திரங்கள். இன்றெல்லாம் சித்தாந்தம் கற்றுத் தருபவர்கள் ஒரு கேள்வியை கூட மாணவரும் குறிப்பாக கேட்பார். அந்த கேள்வி என்னெனில், சித்தம் எங்கே இருக்கிறது? சித்தம் அகத்துள் இருக்கிறது. சித்தத்துள் சிவம் இருப்பதை யார் காட்ட முடியும்? புற உலகத்திலே சிதம்பரம் சென்று வந்தவர்கள் அல்லது சிதம்பரத்தை பற்றி முழுமையாக வழி அறிந்தவர்கள் சிதம்பரம் செல்வதான வழியை காட்டும் பொழுது அது இயற்கையாக உண்மையானது. போனால் சிதம்பரத்தில் தரிசனம் செய்துவிடலாம். ஆனால் தானே தனக்குள் இருக்கும் எண்ணங்களையும் மனத்தையும் சித்தத்தையும் தெளியாமல் சித்தாந்த வகுப்பு எடுக்கிறேன் பேர் வழி என்று ஏதோ சைவ சித்தாந்தத்திலே யாரோ உரையாசிரியர் எழுதிய உரையை அப்படியே மனப்பாடம் செய்து கொண்டு கற்றுக்குட்டித்தனமாக இது ஆண் பதி பசு பாசம் அகக்கருவி புறக்கருவி பசுவின் இயல்பு பதியின் இயல்பு மாயை மாயையில் இத்தனை இருக்கிறது என்று கதையடிப்பதெல்லாம் சித்தாந்த வகுப்பு கிடையாது. இதற்கு வேறு பல்கலைக்கழகங்கள் வேறு சித்தாந்த வகுப்பு கட்டணம் 11,000 எல்லாம் நல்ல வசூல் சென்று ஆதீனங்களே சைவத்தை சித்தாந்த சாத்திரத்தை கொண்டு செல்வதற்காக உருவாகிய அந்த திருமடங்களே பெரும்பாலும் ஒரு 1500 ரூபாய் அப்படி கட்டணம் வாங்கி கொண்டுதான் புத்தகம் அனுப்புகிறார்கள். இதை விட காமெடியான தமாசான வேடிக்கையான ஒரு செய்தி இங்கே என்னவென்றால், சித்தாந்தம் கற்ற மாணவன் சித்தாந்தத்தை உணர்ந்தானா என்பதை உணரக்கூடிய தன்மையில் ஆசிரியனும் கிடையாது. அந்த சித்தாந்த உண்மைகளில் தெளிந்தவனாகிய மடாதிபதியும் கிடையாது. என்ன பயிற்றுவிப்பவனுக்கும் தகுதி கிடையாது, பயில வருபவருக்கு தகுதி இல்லாதனால் பயில வருகிறார்கள். அவ்வழியிலே இங்கே சித்தாந்தம் என்பது, சித்தம் எங்கே இருக்கிறது? சித்தாந்தம் என்ற வார்த்தை சித்தம் கூட்டல் அந்தம், சித்தாந்தம். சித்தம் எங்கே இருக்கிறது? நமது உடலுக்குள் இருக்கிறது. அதனுடைய முடிவு எங்கே இருக்கிறது? நமக்குள் தான் இருக்கிறது. சித்தம் தன்னுடைய அந்தம் எது? சித்தத்தின் முடிவு சிவத்தை அறி. நமக்குள் இருக்கும் சிற்றம்பலத்திலே சதா காலமும் நடனமாடிக்கொண்டிருக்கின்ற அன்பு வடிவான ஒன்றை அடைவதற்கு அந்த முடிந்த முடிவான சித்தாந்தம், சித்தத்தின் அந்தம், அதை அடைதல் என்று விரியும். ஆக நமக்கு எல்லோருக்குமே மனிதர்களுக்கு இரண்டு குணம் உண்டு. அப்படியே ஒரே அன்பா இருப்பாங்க. சிலர் பிற துன்பங்களையும் தன் துன்பங்களாக ஏற்ற அன்பாக இருப்பாங்க. சிலர் தன் சுயநலத்திற்காக அன்பாக இருப்பார்கள். சிலர் விதியை என்ற அன்பாக இருப்பார்கள். இது மூன்றுக்கும் இந்த அன்புக்கு வித்தியாசம் உண்டு. ஆனால் இறைநிலை பெற்ற ஆன்மாக்கள் எல்லா உயிரிடத்தும் மாறாத அன்பு காட்டி பசித்தவர்களுக்கு தங்களால் இயன்றதை செய்து, நம் எதிரே பசியோடு வருகின்ற ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் ஏதோ ஒரு உயிருக்கும் தன்னால் இயன்றதை ஒரு 4 பிஸ்கட் நாய்க்காவது வாங்கி போடுவாங்க. இப்படி அந்த இறைத்தன்மை அடைவதற்கான வழியே சித்தாந்தம். சித்தாந்தம் கற்றவர்கள் எத்தனை பேர் அந்த நிலையில் இன்று இருக்கிறார்கள். பணம் கொடுக்கவில்லை என்றால் சித்தாந்த ஆசிரியர் வகுப்பெடுக்க மாட்டார். அவர் ஞானாசிரியராக இருந்தாலும் சரி, ஊனாசிரியராக இருந்தாலும் சரி, சித்தாந்த செம்மலாக இருந்தாலும் சித்தாந்த மாணிக்கம் எப்படி டைட்டில் போட்டுக்கலாம். இதை விட காமெடி என்னன்னா, இங்கே சித்தாந்தம் பயில்பவர்கள் எல்லாம் கேடு கண்டுகளாக இருக்கின்றன. அது குறை சொல்லவில்லை. உரிய பருவத்தில் உரியதை கற்றுக்கொள்ள வேண்டியது மரபு. ஞாபக மறதி வரக்கூடிய வயதிலே போய் சித்தாந்தம் படித்து விட்டு அது விடை தெரியாது. ஆசிரியர் வகுப்பெல்லாம் போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, கேட்டுட்டே இருப்பாங்க. ஒரு வினாத்தாள் தர்றாங்க, அதுல வந்து 4 விடை இருக்கு. 1ஆம் கிளாஸ் பிள்ளைங்களுக்கு தராங்கல்ல ஸ்கூல்ல, 5th 8th எல்லாம் பார்த்தீங்களா, ஒரு கேள்விக்கு 4 விடை கொடுப்பாங்க. எது சரியானது என்று டிக் அடிக்கணும். அதையும் கூட பெரும்பாலான சித்தாந்த தேர்வுகளிலே ஆசிரியர் சொல்லி கொடுத்து டிக் அடிக்கிறாங்க. எங்க போய் இங்கே ஆரம்பமே தப்பா இருக்கு, செயல் தப்பா இருக்கு, எங்கே சித்தத்தின் அந்தத்தை அடைவது? ஆக ஆன்மா தன்னிலை உணர்ந்து சித்தம் தெளிந்து சிவமாக படிநிலைகள் உண்டு. அந்த படிநிலைகளிலே 9 பதியின் முதிநிலை. பதி என்பது இங்கு சித்தாந்தத்திலே 3 முப்பொருள் உண்மை பேசுவது சித்தாந்தம். அதிலே முதலாவதாக இறைவன் யார், இறைவன் எவ்வளவு முதிர்ச்சியுடையவன், அவருடைய தன்மைகள் என்ன, அவர் எங்கெங்கே இருக்கிறார் என்பதை தெளிவாக கூறக்கூடிய நிலைக்கு பதியின் முதுநிலை. தலைவன் எவ்வளவு முதிர்ந்தவர், எவ்வளவு அறிவாலும் ஞானத்தாலும் அன்பாலும் செயலாலும் உயர்ந்தவர் என்பதை கூறக்கூடியது பதிமுதுநிலை என்பது. இரண்டாவதாக உயிரவை நிலை. இங்கு உயிர் என்பது மனித உடலுக்கு மட்டும் சார்ந்தது கிடையாது. எல்லா உயிர்களும் எவ்வுயிரும் தம் உயிரே போல் எவன் ஒருவன் நினைத்து நடக்கிறானோ அவன் சிவம் என்று பாடல் வரும். எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி யார் வாழ்கிறார்களோ அவர்களே சிவமாம் தன்மை பெற்றவர்கள். அது எல்லா உயிர்களுக்கும் அந்த பண்புண்டு. என்ன, கொக்கு சிறிய மீனை கொள்ளாது. அது உணவு மீனாக இருந்தாலும் கூட அது செய்யக்கூடிய கருணை. எந்த கால்நடையும் குழந்தைகளை முட்டாது. அது அதனுடைய முதிர்நிலை. அந்த ஒவ்வொரு உயிருக்கும் விரைத்தன்மையும் உண்டு, மிருகத்தன்மையும் உண்டு. ஆக உயிர் என்பது ஓர் உயிர் தொடங்கி ஆறறிவு வரை, ஓரறிவு தொடங்கி ஆறறிவு வரை உள்ள எல்லா, அதாவது பூமியிலே தோன்றி மறைகின்ற எல்லாம் உயிர்கள், அவற்றின் நிலை. இதை பற்றி தெளிவாக உணர வேண்டும். உயிர் என்பது நாம் ஒவ்வொரு எல்லாமே நாமும் உயிரில் ஒன்றுதானே. ஆக நம்முடைய நிலை. அடுத்து இருண்மல நிலை, அதாவது இருள்மயமான இருவினை என்று சொல்வார்கள். என்ன, பிறப்புக்கு கடந்த காலங்களில் பிறப்புக்கு முன் செய்த வினைகள், இப்பொழுது செய்யும் வினைகள், அதாவது பிராப்த கர்மா, இப்ப நடக்கக்கூடிய கர்மா, இது இருண் மனநிலை, இருண் மல நிலை என்று பெயர். ஆன்மா, இந்த இருள் மலம் என்பது மாயையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த மாயை என்பது என்ன? இது நம்மை வீழ்த்துவதற்கா இறைவனை அடைவதற்கான சாதனமா என்பதை பற்றி தெளிவாக கூறி, அங்கே எது செய்தால் இந்த மாயை நம்மை இறைவனிடத்து சேர்க்கும், எது செய்தால் இறைவனிடத்து சேர்க்காது என்பதை தெளிவாக கூறக்கூடியது இருள்மல நிலை. அதற்கடுத்து அருளது நிலை. பதிக்குரியது அருள், இறைவனுக்கு மட்டுமே உரிய நிலை அருள்நிலை. இறைவன் எல்லா உயிர்களும் உள்ளும் கலந்திருப்பதால் எல்லா உயிர்களுக்கும் அருள்நிலை உண்டு. ஒரு பசியோட வந்து அம்மா தாயே பசிக்குது, உடனே ஒரு சாப்பாடு போட்டால் உங்களுக்குள்ள அருள் தன்மை இருக்குது. ஏனெனில் அந்த பிச்சைக்காரனால் நமக்கு அந்த பசியோடு வந்தோடனே எந்த பயனும் கிடையாது. பிரதிபலனை எதிர்பாராமல் உதவுவதற்கு அருளது நிலைன்னு பேர், அருள்னு பேர். அந்த அருள் எங்கிருக்கிறது, அது எப்படி இருக்கிறது, அதனுடைய சிறப்பு தன்மைகள் என்ன, இவற்றையெல்லாம் சித்தாந்தத்திலே தெளிவாக விளக்க வேண்டும். எத்தனை பேர் விளக்கம் பெற்றீர்கள் என்று தெரியாது, தெரிந்தால் சொன்னால் மகிழ்வேன். அதற்கடுத்து அருள் உருநிலை, அந்த அருளை நாம் எவ்வாறு அடைவது என்று கூறுவது அருள் உருநிலை. அதற்கடுத்து பார்த்தீர்கள் என்றால், ஒரு பொருளை தெரிந்து கொண்டால் அதை எப்படி அறிவது? இது இங்கே பணம் நிறைய இருக்கிறது, ஒரு தங்க பாலம் இருக்கிறது என்றால் அதை எப்படி சென்று பாதுகாப்பாக எடுத்து வர வேண்டும் என்று அறிதல் இருக்கிறது அல்லவா? அதற்கு அறியுறு நிலை, அறிவதற்கான சூழலை எவ்வாறு ஏற்படுத்தி கடைபிடிப்பது என்பது அறிவுறு நிலை. அதற்கடுத்து பார்த்தால் நம்முடைய உயிர்னா என்ன, ஏன் இத்தனை புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி இத்தனை பிறவிகள், இது எதனால் நிகழ்கிறது, இவற்றையெல்லாம் நமக்கு தெளிவாக சித்தாந்த ஆசிரியர் விளக்க வேண்டும். ஏனெனில் அவர்கள் உண்மையாக இறைவனை அடைவதற்காக முயற்சி செய்யக்கூடிய சித்தாந்த ஆசிரியர் இருந்தால் ஒரு பைசா வாங்கி சொல்ல மாட்டார். நீங்கள் பணம் கொடுத்து வாங்குகின்ற எல்லாமே உடலுக்குள் போனால் மலமாக வெளியேறிவிடும், சற்றுதான் மனதில் தங்கும். அதுபோல பொருள் பெற்றுக்கொண்டு வகுப்பெடுக்கும் ஆசிரியனும் அதை கொடுத்து கேட்கின்ற மாணாக்கர்களும் ஏதோ சற்று ஏற்றுக்கொண்டு மற்றவற்றை மலம் போல நீக்கி நிலை மாறாமல் இருப்பார்கள், அறிவு வளராது. ஆக அந்த உயிரை பற்றி தான் உணர்ந்து ஆன்மா வேறு உயிர் வேறு என்பதை உணராத புத்திசாலிகள் தான் பெரும்பாலும் சித்தாந்த வகுப்பெடுப்பவர்களாக இருக்கின்றார்கள். ஆக அந்த உயிரை பற்றிய விளக்கம் இதை தெளிவாக அறிய வேண்டும். அதற்கடுத்து உயிரை அறிந்து உயிர் இறைவனை அறிந்து கொண்டது. அதற்கு பிறகு அந்த இறைவனோடு எவ்வாறு கலந்து எவ்வாறு ஒரு பக்குவப்பட்ட ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் நிகழ்வது போல ஒரு பக்குவப்பட்ட உயிருக்கு பதியோடு சேரக்கூடிய நிலை உண்டாகும். உதாரணத்திற்கு மாணிக்க வாசகர், ராமலிங்க வள்ளலார், அப்புறம் நாவுக்கரசடிகள் என்று ஞானசம்பந்த பெருமான், அது ஒரு சிலர் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலேயே அந்த பதியோடு கலந்தவர்கள் இருக்கின்றார்கள். நாம் எப்படி அந்த நிலையை அடைவது? அதற்கு இன்புறு நிலை என்று பெயர். அதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்து இன்புறுவதற்கான சாதனம் என்ன? அந்த சாதனங்களில் மூன்று உண்டு. அது அங்கே பதி பசு பாசம் முப்பொருள், இது பொது இயல். இங்கே சைவத்தில் நீங்கள் அருள் நெறி நின்று வாழ ஒரு மூன்று பொருள்கள் தேவை. அவற்றை பற்றி திருநீறு, ருத்ராட்சம், ஐந்தெழுத்து, இவற்றின் உண்மை நிலை அறிந்து நாம் கூறுவதற்கு அஞ்செழுத்தின் அருள்நிலை என்று வரும். அதை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டால்தான் நம் எதிரே ஒருவன் தன்னை சிவமாக காட்டிக்கொண்டு ஞானாசிரியனாகவோ அருட்குருநாதராகவோ வாழும் திருவாத ஊரராகவோ திருவாசக சித்தராகவோ திருமுறை சித்தராகவோ புறவேடமிட்டு திரிந்து கொண்டிருப்பவர்கள் இறைவனை அடைந்தார்களா என்பதை நாம் உணர முடியும். அதாவது இறைவனை நமக்கு முன்பு அடைந்தோருடைய தன்மை, அவர்கள் பொருள் பெற்று வாழ்கிறார்களா, போகத்தோடு வாழ்கிறார்களா, அருள்நிலையிலே வாழ்கிறார்களா, அருள்நிலை என்றால் என்ன, இத்தனை விளக்கத்திற்கும் விடையளிப்பது சித்தாந்த சாத்திரம். ஆக இதை பற்றி இறையருள் கூட்டுவிக்க இன்று முதல் இது தொடக்க வரை மட்டும்தான். தொடர்ந்து திருவருள் கூட்டுவித்தால் சிந்திப்போம். எல்லாம் அல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி பெருமான் பேரருள் உண்டாகி இந்த பதிபசுவாச உண்மைகளை சித்தாந்த ஆசிரியர்களில் என் ஆசானின் மூத்தோர் ஆகிய உமாபதி சிவாச்சார் அவருடைய வழியில் நின்று மெய்கண்ட சாத்திரத்தின் மெய்ப்பொருளை திருமுறை சார்ந்து தெரிந்து கொள்வோம். ஏனெனில் திருமுறைகள் ஒரு பழம், கனிந்த கனி, சைவத்தில் கனிந்த கனி இந்த திருமுறைகள். அதனுடைய சாரம் அதுதான் சித்தாந்தம். நாவுக்கரசடிகள் அந்த பாடலிலே பாடுவார், தலையே நீ வணங்காய் எல்லாம் சொல்லி கடைசியா என்ன சொல்றாரு? தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும், என்ன தேடி தேடனாதேவனை என்னுள்ளே தேடி கொண்டு கொண்டேன் என்பார். அங்கே சித்தாந்தம் இருக்கிறது. ஈற்று வரியிலே சித்தாந்தத்தை வைத்து பாடுகிறார் திருநாவுக்கரசடிகள். ஆக சித்தாந்த சாத்திரங்கள் திருமுறையினுடைய பழ ரசம், திருமுறை என்ற பழத்தின் ரசம். அந்த ரசம் உண்ண அதை முறையாக ரசமாக பழச்சாறாக எடுத்து தர வேண்டியது எல்லாம் வல்ல என் தந்தை சொக்கநாத பெருமானின் கடமை. அதை அவர் தரும் வண்ணம் அனைவருக்கும் வழங்க திருவருள் துணை வேண்டி பதிவை நிறைவு செய்கின்றோம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். வச்சபொருள் நமக்காகும் என்றெண்ணி நமச்சிவாய அச்சம் ஒழிந்தேன் அனிதில்லை அம்பலத்தாடுகின்ற பிச்சன் பிறப்பெளி பேர் நந்தி உந்தியின் மேல் அசைத்த கச்சின் அழகு கண்டார் பின்னை கண் கொண்டு காண்பதென்னே. திருச்சிற்றம்பலம்.